சவுண்டு கம்மியாக்குவா? ஆ சரி பண்ணுங்க.
சரி ஓரமா
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்துலில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வாலா ஆலிஹி வ சௌபிஹி அஜ்மயின். அமாபாத். ஃபகால அல்லாஹ் தஆலா ஃபில் ஃபுர்கானில் அலீம் வல் குர்ஆனில் மஜீத். ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தைத் பில்லாஹ் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின் வஹுவ அலா குல்லி ஷையின் வக்கீல். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வக்குர் ரப்பி அத்கில்னி முதுகல சிதிக்கும் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதிக் வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. ஃபத்தகுல்லா யா உலில் அல்பாப் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கோவை மாநகர் மாவட்டம் ஆசாத் நகர் கிளையின் சார்பாக வாரந்தோறும் நடைபெறக்கூடிய தெருமுனை பிரச்சாரம் நெருங்கி வரும் மரணம் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்றோம். வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தங்களுடைய தொலைக்காட்சி பெட்டிகளையும் தொலைபேசிகளையும் சிறிது நேரம் தியாகம் செய்துவிட்டு உரையை கூர்ந்து கவனிக்குமாறு ஆசாத் நகர் கிளையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொதுவாக இந்த உலகத்தில் எந்த உயிரினங்களை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு மரணம் என்ற ஒரு நிர்பந்தத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். எந்த உயிரினமாகட்டும், அதில் சிறந்த படைப்பினங்களை கொண்ட இந்த மனிதனுக்கும் அந்த மரணம் என்ற ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த மரணம் நமக்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தியிருக்கிறார். உங்களில் நல்ல செயல் செய்பவர்கள் யார், தீங்கான செயல்களை செய்பவர்கள் யார் என்று சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தை நாம் ஒரு சோதனை களமாக படைப்பினங்களுக்கு நாம் ஆக்கியிருக்கிறோம். குறிப்பாக இந்த ஜின்னுடைய சமுதாயத்தையும் மனித சமுதாயத்தையும் அழைத்து என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் உங்களை நான் படைக்கவில்லை என்பதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான்.
அந்த படைக்கப்பட்ட பின்னணி என்ன என்பதை நாம் ஓரளவு விளங்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய ஒட்டுமொத்த மனித குலத்துடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கோடான கோடி மக்களை அல்லாஹ் இங்கே பூமியிலே பல்கி பெருக செய்திருக்கிறான். அந்த மனித சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக அடிப்படை தத்துவத்தையும் கல்வியையும் இஸ்லாம் என்னும் மார்க்கத்தின் மூலமாக, தூதர்கள் மூலமாக இந்த ஒவ்வொரு உம்மத்துகளுக்கும் சமுதாயத்துகளுக்கும் அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறான். அதில் இறுதி சமுதாயமாக நாம் இருக்கின்றோம். இனி நமக்கு பிறகு எந்த தூதரும் வரப்போவதில்லை, எந்த வேதமும் வரப்போவதில்லை. இறுதி தூதர் இறுதி வேதம் என்று தெளிவுபடுத்தப்பட்டது. அப்ப பிறக்கும் பொழுது மனிதன் என்ன நோக்கத்திற்காக படைக்கப்படுகிறான்? இறைவனை நினைவு கூற வேண்டும். இந்த உலகத்தில் மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அனைத்து அருட்கொடைகளையும் அனுபவிக்கக்கூடிய மனிதன் அவன் அனுபவிக்கக்கூடிய அருட்கொடைக்கு நன்றி செலுத்தும் விதமாக நமக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹ் வழங்கி அதில் அழகான முறையில் உங்களுடைய வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த தூதர் காட்டிய வழியின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு, மரணத்துக்கு பிறகு நாம் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவோம். அதில் உங்களுக்கு சுவனம் என்ற ஒரு பரிசத்தை நாங்கள் தருவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப அந்த சுவனத்தை அடைவதுதான் நம்முடைய இலக்கு. அந்த சுவனத்தை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பல வாய்ப்புகள் இந்த மனித சமுதாயத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை சரியாக ஒரு மனிதன் பயன்படுத்தினால் அவனுக்கு இந்த மரணம் என்பதும் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில் வந்துவிடுகிறது. அதற்கு பிறகு மன்னரை மறுமை என்று அவன் வெற்றி வாழ்க்கையை தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு மூன்று வகையான அடிப்படையில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். முனாஃபிக், முஸ்ரிக், முஃமின் என்று இந்த மூன்று தன்மையை கொண்ட மனிதர்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி? குழந்தை பருவம், இளைஞர் பருவம், முதியவர் பருவம் என்று மூன்று வகைகளாக மனிதன் பிரிந்து அவனுடைய வாழ்க்கையை கடந்து செல்கிறார். இந்த குழந்தை பருவம் என்பது அது ஒரு கணக்கு எடுக்கப்படாத ஒரு பருவம்.
அவர்கள் ஒரு நன்மையை செய்தாலும் ஒரு தீமை நன்மையை செய்தால் அல்லாஹ் அதை நன்மையாக தருவான். ஒரு குழந்தையோ அல்லது ஒரு பக்குவ வயதை அடையாதவர்களோ அல்லது தெளிவில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் ஒரு தவறை செய்தால் அல்லாஹ் அதை மன்னித்து விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பேருடைய செயல்கள் எழுதுகோலை விட்டு உயர்த்தப்பட்டிருக்கிறது. என்னென்ன செயல்கள்னா, உறக்கத்திலிருந்து விழிக்கும் வரை, சிறியவர்கள் பெரியவனாகும் வரை, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா இல்லையா, சுயநிலவை இழந்தவர்கள், இவர்கள் மூன்று பேரை விட்டும் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. இவர்கள் என்ன பாவமான காரியங்கள் அவர்கள் அறியாமல் செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கணக்கெடுக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். இந்த மூன்று வகையான பருவத்தை கொண்ட மனிதன் குழந்தை பருவத்திலிருந்து பக்குவப்படுத்தப்பட்டு பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இளைஞர் பருவத்தை அடைகிறான். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இப்ப இந்த இளைஞர் பருவம் என்பது தானாக எதையுமே சுயமாக தேர்வு செய்யக்கூடிய ஒரு பருவம். எது நல்லது எது கெட்டது என்று தேர்வு செய்யக்கூடிய ஒரு பருவமாக இந்த இளைஞர் பருவம் இருக்கிறது. பல நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இளைஞர் பருவத்திலிருந்து தான் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த இளைஞர் பருவம் என்பது ஒரு ரத்தம் வேகமாக எதையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு பருவமாக இருக்கிறது. அந்த பருவத்தில் நமக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தின் மூலமாக சொல்லப்பட்ட அறிவுரைகள் என்ன, நல்ல உபதேசங்கள் என்ன என்பதை கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த தூதருக்கு கீழ்ப்படிந்த நிலையில் அல்லாஹ் நம்மளுக்கு பதிவு செய்து விடுவான். அல்லாஹ் அத்தியுல்லாஹ் அத்தி ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படியக்கூடிய கூட்டத்தில் வல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சேர்த்து விடுவான். அதற்கான வாய்ப்புகள் என்ன, வருடம் வருடம் நமக்கு என்ன வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நேரமும் ஐந்து வேளை தொழுகை, ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகை வாய்ப்பாக வருகிறது. வாரத்துக்கு இருமுறை நோன்பு என்ற ஒரு வாய்ப்பு வருகிறது. வாரம் ஒரு நாள் ஜுமா என்ற வாய்ப்பு வருகிறது. மாதம் என்று எடுத்துக்கொண்டால் ரமலானுடைய வாய்ப்பு வருகிறது. வருடத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபியுடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக துல் இதை ஆக்கியிருக்கிறான், ஆசூராவுடைய நோன்பை ஆக்கியிருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக துல்ஹஜ் என்ற ஒரு நாளை சிறப்பித்திருக்கிறான். இப்படி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பை இந்த இளைஞர் பருவத்தில் இருக்கும் பொழுது நாம் உறுதியாக அந்த கொள்கையை ஏற்று அதன்படி நாம் அதை செயல்படுத்த வேண்டும். எது வரைக்கும் நாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த இளைஞருக்கு பிறகு வரக்கூடிய முதியவராகி மரணிக்கும் வரை அதோடு நாம் தொடர்பு இருக்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய அந்த நன்மையோடு ஒரு தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மரணம் நம்மை நெருங்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான் இல்லையா குர்ஆன்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அதாவது நீங்கள் மரணிக்கும் போது முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னார்கள், பிறக்கும் பொழுது எல்லா குழந்தைகளும் இந்த இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. தாய் தந்தையுடைய வளர்ப்பினால்தான் அவர்கள் மறுப்பாளராக ஆகிவிடுகிறார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில் நாமெல்லாம் மறுப்பாளர்களாக இல்லை. தூதருக்கு ஒன்று ரெண்டு காரியம் மாற்றமாக செய்கிறோம், ஆனால் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருக்கிறோம். இந்த தூதர் மீது உயிரை விட அதிகமாக இந்த தூதரை நேசிக்கின்றோம். ஆனா அந்த தூதர் காட்ட வழிமுறையில் சிறிது சிறிது மாற்றம், கருத்து வேறுபாடை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்தில் அதையும் நாம் சரி செய்தோம் என்று சொன்னால் இந்த தூதரை பின்பற்றிய பட்டியலில் அல்லாஹ் முகமீன் என்ற கூட்டத்தில் நம்மை சேர்ப்பான் என்று அல்லாஹ் உறுதிமொழி கூறுகிறான். அதை ஒரு வாக்காக திருமறையிலே பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முகமீனுடைய பண்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவர்களாக அதற்காக அவருடைய குடும்பத்தை, செல்வத்தை, உயிரை கூட தியாகம் செய்வார்கள் என்று அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். அப்ப அந்த பண்பு நாம் மரணிக்கும் வரை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் தூதருக்கு மாற்றமாக ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடாது என்பதை மரணம் நெருங்கும் வரை நாம் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் இருந்தால் பத்தாது, நம்முடைய குடும்பத்தார்களும் இது போன்ற உறுதியோடு இருக்கிறார்களா என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அவர்களோடு கலந்துரையாடி அவர்களுக்கு இந்த நேர்வழியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதருக்கும் சொல்கிறான். முதல்ல உங்க குடும்பத்துக்கு தான் தாவா செய்ய சொல்றான். அல்லாஹ் நபியே தன்னுடைய குடும்பத்தாரை அழைத்து ஏக இறைவனை பின்பற்றுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்க என்று குடும்பத்திலிருந்து தான் முதல் தாவா பிரச்சாரம் தொடங்குகிறது. அப்ப நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர் பருவம் என்பது சற்று சிந்தித்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு பருவமாக இருக்கிறது. மரணம் நெருங்கும் வரை நாம் ஒரு காரியத்தில் உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற மரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும் சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜவுன். உங்களுக்கு நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு முன்னாலே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் அப்படி வந்து விட்டார்கள் என்று சொன்னால் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். இப்ப அல்லாஹ் இங்க என்ன உள்கருத்தை சொல்லி காட்டுகிறான்? உங்களுக்கு வானவர்கள் வந்து ரூகை கைப்பற்றுவதற்கு முன்னாலே நீங்க வந்து ஒரு முஸ்லீமாக, ஒரு நம்பிக்கை கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய அடியார்களாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆனால் பெரும்பாலான மக்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது?
குடும்பம், செல்வம் என்பதைத்தான் மையமாக கொண்டு இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவரை பின்தொடர்ந்து ஒரு மூன்று விஷயங்கள் வருகிறது. ஒன்று அவருடைய குடும்பம், மற்றொன்று அவருடைய செல்வம், மூன்றாவது அவர் செய்த நல்ல அமல்கள். இந்த நல்ல அமல்கள் என்பது என்ன? அவர் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த இஸ்லாம் மார்க்கத்தின் மூலமாக, தூதர்கள் மூலமாக சில நன்மைகளை அந்த அடியான் செய்தானா இல்லையா? அவன் செய்த நல்ல அமல்கள் மட்டும்தான் இந்த மண்ணறையில் அவனோடு வந்து தங்கி விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் நம்முடைய மக்கள் இந்த நல்ல எது மண்ணறையில் தங்கி விடுகிறதோ அதை பின்பற்றாதவர்களாக, எது நம்மை விட்டு விலகி செல்கிறதோ அதை அதன் மீது பாசம் கொண்டவர்களாக, அதற்காக உடல் உழைப்பு தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கென்று குடும்பத்தை பார்க்க வேண்டாம் என்று சொல்லல, இந்த தூதர் காட்டிய அடிப்படையில் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொருளாதாரத்திற்காகவும் உலக வாழ்க்கைக்காகவும் நாம் பார்த்தால் போதுமா? நாளை மறுமையிலும் அவர்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், மரணத்துக்கு பிறகும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு குடும்ப தலைவன் சிந்தித்து பார்த்து முடிவெடுக்க வேண்டும். மரணம் நெருங்குவதற்கு முன்னால் அந்த உறுதியை தன்னுடைய குடும்பத்தாரிடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் மரணித்து விட்டால் குடும்பமும் வரும், செல்வமும் வரும், வந்து இது இரண்டும் திரும்பி சென்றுவிடும். நீங்கள் எதை அமலாக இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் நீங்கள் முஸ்லீமாக ஏற்று என்ன நல்ல அமல்கள் நீங்கள் செய்தீர்களோ அதுதான் உங்களுடைய மண்ணறையில் தங்கி விடுகிறது. அந்த நல்ல அமல்கள் தூதர் காட்டிய அடிப்படையில் இருந்தால்தான் மண்ணறையில் கேட்கக்கூடிய அந்த மூன்று கேள்விக்கு சரியான முறையில் நம்மால் பதில் சொல்ல முடியும். நாம் தூதருக்கு மாற்றமாக சில காரியங்களை செய்துவிட்டு மரணம் நமக்கு நெருங்குமே ஆனால் அது மண்ணறையில் வேதனையை தரக்கூடிய ஒரு அதாபை சந்திக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். கேட்கக்கூடிய மூன்று கேள்விகளுக்கு பதில் சொல்லாத திக்கி திணறக்கூடிய ஒரு சூழல் அந்த இடத்திலே ஏற்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன மூணு கேள்வி கேட்பார்கள்? உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு அவன் இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று அவனுக்கு மட்டும் கலப்பற்ற முறையிலே அவனுக்கு எந்த ஒரு இணையும் வைக்காமல் அல்லாஹ்வை மட்டும் ஒரு அடியான் இந்த துனியாவில் சார்ந்திருந்தால் அவன் மன்னரில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அல்லாஹ் என்று பதில் சொல்வான். உன்னுடைய தூதர் யார் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த தூதரை உயிரோடு இருக்கும் காலகட்டமெல்லாம் இவன் சரியாக பின்பற்றி இருந்தால்தான் என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பதிலை அவன் சொல்லுவான். உன்னுடைய மார்க்கம் என்ன என்று மூன்றாவது கேள்வியை கேட்கும் பொழுது அவன் இஸ்லாத்தோடு ஒரு தொடர்பில் இருந்தால்தான் அவன் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லுவான். ஆனால் நம் அல்லாஹ்வை மட்டும் உறுதியாக ஏற்றுவிட்டு இந்த தூதர் காட்டிய வழிமுறையில் மாற்றம் செய்துவிட்டு இந்த இஸ்லாத்தில் தூதர் சொல்லாத செயல்களையும் நாம் சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருந்தேமே ஆனால் அந்த மன்னரையில் கேட்கக்கூடிய கேள்விக்கு எப்படி பதில் சொல்வோம்? அந்த இடத்தில் கேள்விக்குறி இருக்கிறது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆகவே நாம் மரணம் நம்மை நெருங்குவதற்கு முன்னால் நாம் இஸ்லாம் மார்க்கத்தில் இந்த தூதரோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இஸ்லாத்தின் பார்வையில் என்ன நன்மையை செய்தாலும் அது இந்த தூதர் அங்கீகாரம் கொடுத்திருக்க வேண்டும். சுன்னத் சுன்னத் என்று சொல்கிறோமே, சுன்னத் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, செய்து காட்டியது, அங்கீகாரம் கொடுத்தது, இந்த மூன்று தான் சுன்னத். ஆனால் இவர்கள் பின்பற்றக்கூடிய செயல்களிலே எதுவுமே சுன்னத்தாக இல்லை. சில இயக்கங்கள், கூட்டங்கள், கொள்கைகள் தூதருக்கு மாற்றமாக சில பிதுகத்தான காரியத்தை செய்து வருகிறார்கள். இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளும் ஈமானுடைய ஆறு விஷயங்களிலும் மொத்தம் கலிவா கலிமாவை மட்டும் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த செயல்களை எல்லாம் தூதர் காட்டாத ஒரு வழிமுறையில் பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாய மக்கள் நம்மிடத்தில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நாம் நல்ல முறையில் ஏகத்துவத்தை சொல்லி மரணம் நெருங்குவதற்கு முன்னால் நாம் ஒரு தௌஹீத்வாதியாக முற்றிலும் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் தூதர் காட்டியதை பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகளையும் இது போன்ற ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் மரணம் நெருங்கிவிட்டது என்று சொன்னால் வாய்ப்பு வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் மரணத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டார் என்று சொன்னால் எந்த வாய்ப்பும் இல்லை. வாய்ப்புக்கான எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டுவிடும். பிறகு அவன் என்ன கெஞ்சினாலும் கதறினாலும் அவன் மீண்டும் நன்மையை செய்வதற்கு, இந்த தூதர் காட்டிய செயலை பின்பற்றுவதற்கு உயிரோடு இந்த உலகத்திற்கு வர முடியாது. மரணம் வந்துவிட்டால் ஒரு திரையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அது ஒருபோதும் அந்த திரையிலிருந்து நாம் தப்பித்து வர முடியாது. அந்த அவல நிலை நமக்கு வருவதற்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் இந்த இஸ்லாத்தை முழுமையாக புரிந்து கொண்டு எதெல்லாம் நன்மை என்ற அடிப்படையில் நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் நாம் செய்ய வேண்டும். ஒரு நாளுடைய அந்த நன்மையான காரியங்களை எடுத்து பாருங்க. இதில் தூதர் காட்டியது எது, தூதர் காட்டாதது எது என்பதை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். பாங்கிலும் சரி, தொழுகையிலும் சரி, இவர்கள் கேட்கக்கூடிய சில பிரார்த்தனைகளும் சரி, எதை எதிலே எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நன்மை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்களோ, இவர்கள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த காரியங்களிலும் அதற்கு மாற்றமாக செய்கிறார்கள். இந்த நிலையில் நமக்கு மரணம் வந்தது என்றால் தூதருக்கு மாறு செய்த பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்த்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய சுவையை பற்றி அழகாக சொன்னார்கள். ஒரு மூன்று தன்மை ஈமான் கொண்டவர்களுக்கு இருக்க வேண்டும். என்ன மூன்று தன்மை? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தவிர வேறு எதுவும் உங்களுக்கு நேசத்துக்குரியவராக இருக்கக்கூடாது. குடும்பம் குடும்பம் செல்வம் என்று போகிறானே, அல்லாஹ்வை மறந்துதானே போகிறான். அவனிடத்தில் தொழுகை இல்லை. ஐந்து வேளை தொழுகையை அவன் அழகான முறையில் செய்வதில்லை, அதை அலட்சியப்படுத்தி விட்டு போகிறான். ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? ஈமானுடைய உச்சகட்ட பண்பாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தவிர வேறு எதுவும் அவனுடைய நேசத்துக்குரியதாக இருக்காது. இரண்டாவது பண்பை சொல்லும் பொழுது அல்லாஹ்க்காகவே ஒருத்தரை நேசிப்பது. ஒரு கொள்கையில் ஒரு இணக்கம் வேண்டும், ஒரு சகோதரத்துவம் வேண்டும். நாம் ஒருவரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்க்காக நேசிக்க வேண்டும். பிற மனிதருக்காக நம்முடைய நேசம் இருக்கக்கூடாது. அது குறிப்பாக பிற மனிதருடைய கருத்துக்களை கொண்டு அவரை நேசித்த காரணத்திற்காக இந்த மார்க்கத்தை வளைத்து கொடுத்து விடக்கூடாது. அல்லாஹ்விற்காக நேசம் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்விற்காக ஒரு மனிதனை நாம் நேசித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்க்காக ஒரு மனிதனை நாம் வெறுத்தோம் என்று சொன்னால், நாளை அரசுடைய நிழலிலே ஏழு பேர்த்தில ஒரு நிழல் அல்லாஹ்வை நேசித்து அல்லாஹ்க்காக மறுத்த வெறுத்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப நம்முடைய நேசம் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்லும் பொழுது, எப்படி ஒரு மனிதன் நெருப்பில் வீசப்படும் போது அவன் பாதுகாத்து கொள்வானோ தன்னை, அதுபோல நீங்கள் இணை வைப்புக்கு திரும்பாமல் இருப்பதை ஒருத்தர் அஞ்ச வேண்டும். உங்களை நெருப்புல தூக்கி போட்டா எப்படி பயந்து அதிலிருந்து நீங்க வருவீங்களோ, அதுபோல நீங்கள் மீண்டும் இணை வைப்புக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் என்று இந்த மூன்று தன்மைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய உச்சகட்ட பண்பாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே திருமறையில் சொல்கிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத்து குலூபஹும். அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டாலே ஒரு மூமினான ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவர்களுக்கு உள்ளத்துல ஒரு அச்சம் வந்துவிடும். அல்லாஹ் என்று சொன்னாலே ஒரு விதமான பயம் வந்துவிடும். அவர்களிடத்துல போய் ஃபைதா துளியத்தை அலைகும் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் வந்து என்ன பண்ணுவார்கள்? அந்த உள்ளத்துல ஒரு விதமான நெடுக்கம் ஏற்பட்டு பயந்து விடுவார்கள். இப்படி யாருக்கு இந்த பண்பு இருக்கிறதோ ஜாதத்துக்கும் ஈமானா, அவர்களுக்கு ஈமானை அதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுடைய உச்சகட்ட பண்பாக இந்த மூன்று விஷயத்தை சொல்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு செய்தியை சொல்கிறார்கள். ஒருவர் ஈமானுடைய சுவையை உணர்ந்து விட்டார் என்று சொன்னால் அதிலிருந்து ஒருபோதும் வெளியேற மாட்டார். ஆனா நம்ம இடத்துல அந்த பண்பு இருக்கிறதா?
நாம் அல்லாஹ்விற்காகவா ஒருத்தரை நேசிக்கிறோம்? நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சொன்னார்கள் என்று மார்க்கத்தில் இல்லாதையும் பொல்லாததையும் நாம செய்கிறோமே, யாருடைய நேசத்திற்காக செய்கிறோம்? சிந்தித்து பாருங்க. ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழி அதில் ஒரு கடுகளவும் கூட இல்லை. வேற யாருக்காக அதை செய்கிறோம்? நம்முடைய முன்னோரை நேசித்தது தானே. நம்முடைய ஆலிம் ஹஜ்ரத் பெருமக்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை சொன்னதினால்தானே நாம் அதை நேசித்து அதை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதான் ஈமானுடைய பண்பு. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்காக நேசிக்கணும். நீ வந்து எப்படி உங்க நெருப்பில் போடப்படுவதை உங்களை பாதுகாத்துக் கொள்வீர்களோ அதுபோல இணை வைப்பில் இருந்து மீண்டு அந்த இணை வைப்புக்கு மீண்டும் போகாத வகையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அர்த்தம் என்ன? இந்த மூணுமே பாருங்க, ஈமானை சார்ந்தே தான் இருக்கிறது. ஒரு கொள்கையில் இருக்கிறோம், இணை வைப்புல போய் விழுவதற்கு நாம சம்மதிப்போமா? அதான் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொன்னார்கள். எப்படி நெருப்புல வீச வருவது நீங்க வந்து ஒரு பயத்துல அங்க போகாம இருக்கிறீங்களோ அது போல இணை வைப்பின் பக்கம் போகாம இருங்க. எது இணை வைப்பு என்பது நம்முடைய மக்களுக்கு தெரியாமே போய்விட்டது. மார்க்கத்தில் தூதர் காட்டாத ஒன்றை செய்வது இணை வைப்பு. அது தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், மற்ற மற்ற வழக்க வழிபாடுகளாகட்டும், எல்லாத்திலையுமே இணை வைப்பு இருக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொல்கிறார்கள், என்னுடைய சமுதாயத்துல எல்லாருமே சுவனம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவர்களை தவிர. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏற்க மறுத்தவர்கள் யார்? எனக்கு என்ன யாரு பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பின்பற்றுகிறவர். எனக்கு யார் கீழ்ப்படிந்தாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர். எனக்கு யார் மாறு செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்கள், அவர்கள்தான் ஏற்க மறுத்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். அவர்கள் சுவனம் போக மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆனால் நாம் தொழுகை என்ற பெயரிலே இணை வைப்பு, நோன்பு என்ற பெயரிலே இணை வைப்பு, உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் இதை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன இணை வைப்பை செய்கிறோம் என்று பட்டியல் போடட்டுமா? நோன்பு என்ற பெயரிலே மிகராஜ் பராத்து முகர்ரம் ஒண்ணு என்று வைக்கிறீர்களே, இது சுன்னத்தா பிதஅத்தா? இது தூதர் காட்டி தந்ததா அல்லது மறுத்ததா? தொழுகை என்ற பெயரிலே பிதஅத்தான காரியத்தை செய்கிறார்கள். பெண்களுக்கு நோன்பு காலத்துல இரவு ரக்கா தஸ்பீக் என்ற தொழுகையை தொழுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றாவது தஸ்பீக் தொழுகை தொழுதிருக்கிறார்களா? அவருடைய மனைவிமார்கள் சஹாபிய பெண்மணிகள் யாரேச்சும் தஸ்பீக் தொழுகை தொழுதிருக்கிறார்களா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எட்டு ரக்காத்து இரவு தொழுகை பிளஸ் மூன்று ரக்காத்து வித்திரு பதினொன்னு அல்லது பதிமூணு தொழுவதற்கு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனா புதிதாக மார்க்கத்தில் இருபது ரக்காத்து தஸ்பீக் தொழுகை என்று புகுத்துகிறீர்களே, இது சுன்னத்தா பிதுஅத்தா?
இப்படி ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளை நாம் ஆய்வு செய்தால் எல்லாத்திலையும் பித்அத் இருக்கிறது. அப்படியே மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றி சமூக சமுதாயத்தை சீர்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குழப்பத்தை பற்றி சொல்லும்போது கொலையை விட அது கொடியது என்று சொல்கிறான். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமக்கு இஸ்லாம் இந்த தூதரை கொண்டு முழுமை அடைந்தாச்சு. இனி புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்ட்டு அல்லாஹ் இந்த நபியை கொண்டு இஸ்லாம் மார்க்கத்தை முழுமையாக்கியாச்சு. எல்லா விஷயத்திற்கும் இந்த நபியிடத்தில் தீர்வு இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் லக்கது காலக்கும் ஃபீஹி ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா என்று சொல்கிறான். இந்த தூதரிடத்தில் முன்மாதிரி இருக்கு என்று சொல்கிறான். ஆனால் நாம் இந்த தூதரை முன்மாதிரியாக எடுக்காமல் நம்முடைய இமாமுகளையும் முன்னோர்களையும் நம்முடைய அஜ்ரத்மார்களையும் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நாளை அந்த நன்மையெல்லாம் கொண்டு அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நிற்கும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அல்லாஹ் திருமறையில் கேட்கிறான், செயல்களில் நஷ்டம் அடைஞ்சோரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? நபியே நீங்க கேளுங்க. குல்கள் நபியுக்கும் அகுசரின்னு அகுமாலா, செயல்களில் நஷ்டம் அடைஞ்சாங்களே அவங்க யாருன்னு சொல்லட்டுமா? இந்த தூதருக்கு மாறு செய்தவர்கள் தான். அவர்கள் நாங்கள் செய்வதுதான் சரி என்று சொல்லி அவர்கள் சில செயல்களை செய்கிறார்கள். நாளை மறுமையில் அவர்கள் செய்த செயலுக்கு ஒரு கடுகு நன்மையை கூட கொடுக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ப தெரிகிறதா செயல்களில் யார் நஷ்டவாளி என்று? ஆகவே அன்பார்ந்தவர்களே, நமக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இந்த இஸ்லாம் என்ற ஒரு வாய்ப்பு ஒரு பொக்கிஷமாக கிடைத்திருக்கிறது. அது இந்த தூதர் வழியின் மூலமாக கிடைத்திருக்கிறது. அதை நாம் சொன்னபடி பின்பற்றினால் மட்டும்தான் அல்லாஹ் நம்முடைய மன்னரை வாழ்க்கையும் சிறப்பாக்கி மறுமை வாழ்க்கையும் வெற்றி பெறச் செய்வான். நாம் வாழும் காலமெல்லாம், உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் புதிதாக குழப்பத்தை உருவாக்கி இந்த தூதருக்கு மாற்றமான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு மரணம் வந்தது என்று சொன்னால் நம்மை விட ஒரு நஷ்டவாளி யாரும் அல்ல. அது மன்னரையிலும் சரி மறுமையிலும் சரி. அன்பார்ந்தவர்களே, இன்ஷா அல்லாஹ் கடந்த காலத்தை விட்டுவிட்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த இஸ்லாம் மார்க்கத்தோடு, குறிப்பாக இந்த தூதரோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு மரணம் நெருங்கும் பொழுது முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்த அருள்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இந்த தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்று முடிந்தது. அதே போன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆசாத் நகர் கிளையின் சார்பாக வார வாரம் சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் பெண்கள் பயான் மஸ்ஜிதுல் முபீன் பள்ளியில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயானிலும் அனைத்து சகோதர சகோதரிகள் கலந்து பயன்பெறுமாறு ஜமாத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு சபையை களையும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவா இப்போது சொல்லப்படும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.